வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஔவையின் பாடல் ஒன்றை பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது ஒரு தனித்திறமை இருந்து கொண்டே இருக்கும். நாம் வாழ்க்கையில் எதிரில் சந்திக்கிற ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும் நாம் கற்றுக்கொள்வதற்கு ஏதாவது ஒரு புதிய செய்தி இருந்து கொண்டே இருக்கும் என்பது உலக பேரறிஞன் ஒருவரின் கருத்து ஆகும். ஔவையின் அந்த பாடலுக்கு வருவோம். வான் குருவியின் கூடு வல்லரக்கு தொல் கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது என்பது அப்பாடல். தூக்கணாங்குருவி கட்டுகிற குருவிக்கூடு, கரையான் கட்டமைக்கிற அந்த புற்று, சிலந்தி தனது உடம்பிலே இருந்து உருவாக்குகிற பசையின் மூலமாக வடிவமைக்கிற சிலந்தி வலை ஆகியவற்றை மற்றவர்களால் செய்துவிட முடியாது. விலங்குகள், பறவைகள், புழுக்கள், பூச்சிகள் மட்டுமல்ல, அறிவியல் தொழில்நுட்பத்திலே வளர்ந்திருக்கிற மனிதர்களால் கூட அதே நுணுக்கத்துடனும் அதே நுண்ணறிவுடனும் அந்த குருவி கூட்டையோ கரையான் புற்றையோ சிலந்தி வலையையோ கட்டமைத்து விட முடியாது. எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிதாக இருக்கிறது. எனவே நான் உயர்ந்தவன் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது என்பது ஔவை காட்டுகிற வழியாகும். இந்த அறிவுரையை நமது வீட்டுச் சூழலோடும் கல்விச் சூழலோடும் இன்று நாம் பொருத்தி பார்ப்போம். நான் மருத்துவராக முடியவில்லை, எனவே நீ மருத்துவராகிவிட வேண்டும் என்று பல பெற்றோரும் தங்களது வீட்டிலே இருக்கிற குழந்தைகளின் மீது தங்களது கனவை திணித்துக் கொண்டிருக்கிற சமூகத்தில்தான் நாம் குறுக்கும் நெடுக்குமாக நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம். நான் பொறியாளன் ஆகிவிட முடியவில்லை என்பதற்காக, தான் கணக்காளன் ஆகிவிட முடியவில்லை என்பதற்காக, தான் இசை ஆற்றல் உடையவனாக வளர முடியவில்லை என்பதற்காக தனது குழந்தைகளின் மீது கனவுகளை திணிக்கிற பெற்றோர்களை பார்த்து ஔவையின் வழிகாட்டுதல் ஒன்றை நாம் சொல்ல முடியும். அது என்னவென்றால், உங்கள் வீட்டு குழந்தைக்கு ஏதோ ஒரு தனித்திறமை இருக்கிறது, அது அந்த குழந்தைக்கு மிக எளிதாக வருகிறது. எனவே அது எது என்பதை அடையாளம் கண்டு அந்த குழந்தையை அந்த துறையிலே ஊக்குவியுங்கள். வீட்டளவிலேயே அவர்களுடைய அந்த திறனை நாம் கண்டு அறிவோம். ஒருவேளை வீட்டளவில் அந்த வாய்ப்பு தவறவிடப்பட்டிருக்குமேயானால் இரண்டாம் நிலை பெற்றோர்களாக இருக்கிற ஆசிரியர்கள் கல்விக்கூடச் சூழலில் அந்த பிள்ளைகளின் தனித்திறமையை கண்டறிந்து ஊக்குவிப்போம். ஔவையின் வழி நின்று அனைவருக்கும் எளிதாக வருகிற வழியை பின்பற்றி அவர்கள் வாழ்வில் வளர்ச்சி அடைய வழிகாட்டுவோம். நன்றி, வணக்கம்.